பைரவன்.
ஹாய்ண்ணா.
ஹாய்.
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறேன். எப்படி இருக்கிற?
எப்படி போயிட்டு இருக்கு கோயில் பணிலாம்?
பார்த்தல.
பரவாயில்ல, ஃபர்ஸ்ட் வந்ததுக்கும் இப்போ இருக்குது நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கு.
ஏய், அவ்வளோ டிஃப்ரெண்ட்டு, நீ வேற.
அது நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கு.
ஆமாம், கோயில் தான் இருக்குது.
எப்படி போயிட்டு இருக்கு கோயில் பணிலாம்?
இப்போ அடுத்தது குபேந்திர சிலை.
ஓகேண்ணா.
18 சித்திரங்க.
குபேந்திரனும் 18 சித்தர்களும் வராங்க.
18 சித்திர, லிங்கோத்பவனு, அதெல்லாம் வா போய் பார்க்கலாம்.
லிங்கோத்பவன் வராங்க. எப்படிண்ணா குபேந்திரன் மட்டும் இருப்பாருங்களா இல்லை லட்சுமி குபேந்திரன், மகாலட்சுமி?
ஆமாம், லட்சுமி குபேந்திர.
லட்சுமி குபேந்திரன் இருக்காங்க, மகாலட்சுமி இருக்காங்க.
ஆமாம், 18 சித்திரங்க.
ம்.
18 சித்திரு.
ஏ ஓகேண்ணா.
அந்த குபேந்திர இடம் எப்படி இருக்குது?
ஸோ
டோட்டலாக மாதிரி இங்கே தியானம் பண்ணுற மாதிரி.
ஓ, தியானத்துக்குன்னு தனியாக இங்கே பிளேஸ் வச்சுருக்கீங்க.
ஆமாம், தியானத்துக்குன்னு தனியாக ஒரு இது பிரச்சனை.
ஓகே ஓகேண்ணா.
இப்போ இந்த இடத்துல, ஆமாம், இந்த இடத்துல தான்.
இப்போ லட்சுமி குபேந்திரன் சொன்னீங்களா, அது எங்கண்ணே? இல்லை கல்சலிக்கு எப்படிண்ணா யாருன்னா டொனேஷன் என்ன கொடுத்துருக்காங்களா?
அப்படிலாம் இல்லைடா தம்பி, யார் என்ன கொடுத்தாலும் வாங்கிப்பேன்.
ஓகேண்ணா. ஓகே.
புரியுதா? இது வந்து நம்ம இருந்து நம்ம செய்யறதில்ல, புரியுதா?
ஓகே. இப்போ இதே வந்து இப்போ பார்க்குறவங்க வந்து யாருன்னா வந்து டொனேட் பண்ணாலும் வாங்கிக்கலாமா?
இப்படிலாம் அமைக்கணும். இது ஆமாம்,
நம்ம டொனேட் பண்ணாலும் வந்து செலவு வாங்கி கொடுக்குறதுனால கொடுக்கலாமா? எப்படி அது?
ஆமாம். ஓம் நம சிவாய, சிவாய நம. திருநல்லமங்கை ஈஸ்வரி சமேத சொர்ணலிங்கேஸ்வரர் ஆலயம். இப்போ நம்ம ஆலயத்தில் சுற்றி இந்த டைல்ஸு, இந்த பாபாவுடைய இது எல்லாமே எல்லாம் முடிஞ்சிடுச்சு வேலை. இன்னும் கொஞ்சம் வேலை இருக்குது, அதுவும் கொஞ்சம் கூடிய விரைவில் முடிஞ்சிடும். இப்போது எங்களுக்கு உதவி தேவைப்படுகிறது. மகாலட்சுமி குபேந்திரன் நம்ம வைக்கிறோம். இந்த இடத்துல கருவாரை அமைச்சு இந்த இடத்துல வைக்கிறோம். உங்களால் முடிஞ்சு ஏதோ சின்ன ஒரு உதவி எங்களுடைய இதுக்கு பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு 4.5 அடியில் மகாலட்சுமி குபேந்திரன். ஓம் நம சிவாய, சிவாய நம, சிவ சிவா.
வந்து மகாலட்சுமி குபேந்திரன் வந்து வர்றாங்கன்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ நெக்ஸ்ட் அடுத்தது அங்கே என்னென்ன வரும்?
வா, இருக்குது வா. இந்த பாபா இதெல்லாம் முடிஞ்சிச்சா?
யா ஓகேண்ணா.
இப்போ வந்து இங்கே தான் நம்ம வந்து நம்மளுடைய முன்னோர்கள் 18 சித்தர்கள் இந்த இடத்துல அந்த ஒரு தியான மண்டபம் மாரி இந்த 18 சித்தர்களை இந்த இடத்துல அமைச்சு இந்த இடத்துல வைக்கிறது.
யா ஓகேண்ணா.
இந்த 18 சித்தர்கள் தான் நம்ம டோனர் தேடி வைக்கிறோம்.
ஓ, இப்போ இந்த 18 சித்தருக்கு செலவு வாங்குறதுக்காக வந்து நம்ம டொனேட்.
ஆமாம், 2.5 அடி 2.5 அடி 2.5 அடி 18 சித்தர் வாங்கி வச்சாவே பெரிய ஒரு அதிசயம், பெரிய ஒரு புண்ணியம்.
யா ஓகேண்ணா.
ஏன்னா அவங்க வந்து ஒரு முன்னோர்களாக இருக்கிறதுனால நம்ம இந்த நேரத்தில் ஃபுல்லாக இந்த இடத்துல சுற்றி வந்துடும் 18 சித்தருங்க.
ம். யா ஓகேங்கண்ணா.
18 சித்தர் வந்து இந்த இடத்துல அமைச்சு கூடிய விரைவில் பிரதிஷ்டை செய்யணும்.
யா ஓகே. ஸோ வணக்கம் மக்களே. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா வந்து 18 சித்திரை வந்து அமைக்கிறதா வந்து சொல்லியிருக்காரு ஐயா. ஸோ உங்களால் முடிஞ்ச உதவி வந்து நீங்கள் வந்து நன்கொடையாக கூட உதவலாம். அப்படி இல்லைனாலும் வந்து சரி, உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் செலவு வாங்கி தந்தாலும் சரி, ஸோ உங்களால் முடிஞ்ச உதவி வந்து கண்டிப்பாக வந்து கோவிலுக்கு வந்து பண்ணுங்க. ஸோ அடுத்து என்னென்ன வந்து நமக்கு வரப்போகுது?
இப்போ அடுத்தது இங்கே லிங்கோத்பவன். இப்போ லிங்கோத்பவனும் நமக்கு தேவைப்படுது.
ஓ, லிங்கோத்பவனம். லிங்கோத்பவன் வந்து எத்தனை அடியில் நான் வந்து நமக்கு அது வந்து 3 அடி வரப்போகுது.
அது 3 அடி தேவை.
யா ஓகே ஓகேண்ணா.
லிங்கோத்பவன் அது 3 அடியில் தேவைப்படுது.
யா ஓகே. ஸோ நெக்ஸ்ட் வேறு என்னென்ன இருக்கு?
நிறைய இருக்குது. பார்த்தேன் வேற இல்லை.
ஓகே, இப்போ லட்சுமி குபேந்திரன் இருக்காங்க, 18 சித்தர்கள். ஓகே, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா லிங்கோத்பவன்.
ஆமாம், லிங்கோத்பவனு.
யா ஓகேண்ணா.
இப்போ இந்த இடத்துல துர்கை எல்லாம் இருக்கிறாங்க, சன்னியாசிலாம் இருக்கிறாங்க. இப்போ நாகா இப்போ ஐயப்பனுக்கு இந்த ரூமு, எல்லாத்தையும் பண்ணியாச்சு, பாதி வேலை முடிஞ்சிச்சு.
ஓகே. யா ஓகே.
இன்னும் ஒரு கால்வாசி.
ஸோ இங்கே பார்த்தீங்கன்னாலே தெரியுங்க பாருங்க, இந்த 18 படியும் பார்த்தீங்கன்னா அப்படியே அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே வந்து ஐயப்பன் சிலை வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து இங்கே ஐயப்பன் சிலை வருது. ஸோ இப்போ ஐயப்பன் பூஜை வரும்போதெல்லாம் வந்து இங்கே எப்படி பிரம்மசமம் நடப்பீங்களா?
அபிஷேகம் பண்ணலாம், இது பண்ணலாம். ஏன்னா கொஞ்சம் மலை மேலே இருக்குது, அதை எடுத்து கீழே வச்சு அந்த பூஜையை நான் கம்ப்ளீட் பண்ணணும்.
யா ஓகே
அவருக்கும் சரியாக ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஏன் மற்றவங்களாண்டா போயிட்டு நம்ம போய் பேசிட்டு, அதனால தான்
ஓகே ஓகே. ஓ, நீங்கள் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வந்து சிலை வச்சு பண்ணிட்டு இருந்தீங்க. ஸோ இப்போ அங்கே ஐயாவே மேலே இருக்கான்றனால அவர் எடுத்துட்டு வந்து.
அதனால அவர் கீழே எடுத்து வச்சு இந்த இடத்துல அவருடைய பூஜையை.
யா ஓகே. பார்த்தீங்கனாலே தெரியுங்க, நீங்கள் எல்லா கோவிலுக்கும் போயிருப்பீங்க. ஸோ இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா வந்து சிவன் இருக்காரு, அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து காலபைரவர் இருக்காங்க. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா வந்து மெயினாக வராகி அம்மன் இருக்காங்க, நவ வராகி இருக்காங்க, பைரவர்கள்லாம் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஐயப்பன் சிலை வரப்போகுது, அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து குபேரன் சிலை வந்து வரப்போகுது, அது இல்லாமல் வந்து 18 சித்தர்களும் வந்து இருக்க போகிறாங்க. ஸோ உங்களால் முடிஞ்ச உதவி வந்து இந்த கோவிலுக்கு வந்து நன்கொடையாக வந்து அளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.